لا إله إلا الله. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தஷிர்பன்ன ஹம்ரன் ஃபைன்னஹு ராசு குல்லி ஃபாஹிஷத்தின். நீங்கள் மது அருந்தாதீர்கள், அது எல்லா பாவங்களுக்கும் தலையாயது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆரம்ப காலத்தில் மதுவில் மக்கள் மூழ்கி திளைத்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப பழக்கமாகிவிட்டது. இப்படிப்பட்ட மக்களிடத்தில் மதுவை நிறுத்த வேண்டும். எடுத்து எடுப்பிலேயே மது அருந்தாதீர்கள் என்று சொன்னால் அப்படி நிறுத்த முடியாது. எனவே அதனுடைய இடையூறுகள் என்ன என்பதை அனுபவபூர்வமாக அவர்களுக்கு தெரிய வைத்து அதன் பிறகு மது விலக்கி கொண்டு வரலாம் என்ற நிலையில் அல்லாஹ் தாலா படிப்படியாக இறக்கிறான். ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் பெருமானார்களிடத்திலே முறையீடு செய்தார்கள். நாயகமே, இந்த மதுவின் காரணமாக மது அறிவை போக்கி விடுகிறது, பொருளாதாரத்தை அழித்து விடுகிறது, இதற்கு ஒரு முடிவு வேண்டும் நாயகமே என்று கேட்டபோது அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை இறக்கி அருளினான். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ். நபியே, உங்களிடத்தில் இந்த மதுவை பற்றி சூதாட்டத்தை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள், அது இந்த இரண்டிலும் மிகப்பெரிய பாவம் இருக்கிறது, கொஞ்சம் நன்மையும் இருக்கிறது. அதில் இருக்கிற அந்த கொஞ்சம் நன்மையை விட அதில் இருக்கிற பாவம் பாரதமானது மிகப்பெரியது என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கிறான். இந்த நிலையில் ஒரு சமயம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு விருந்து வைத்தார்கள். சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் ஒரு விருந்து வைத்தார்கள். அப்பொழுது மது தடை செய்யப்படாத காலம். எனவே அந்த விருந்தில் மதுவும் பரிமாறப்பட்டது, மதுவும் அருந்தினார்கள். அந்த நேரத்தில் மகரிபுடைய தொழுகை நேரம் வந்துவிட்டது. அப்பொழுது ஒரு ச ஒருவர் தொழுகு வைத்தார். அப்படி தொழுகு வைக்கிற போது அவர் இந்த சூறாவை ஓதினார். எந்த சூறா? குல் யா அய்யுஹல் காஃபிரூன லா அஅபுது மா தஅபுதூன் என்ற சூறாவை ஓதினார். அந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், யா ஐயுஹல் காஃபிரூன், காஃபிர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குவதை நீங்கள் வணங்க மாட்டீர்கள்.
என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த சூறாவை தொழுகையில் அவர் ஓதினார். அப்படி ஓதுகிற போது லா ஆபுது என்ற வார்த்தையில் லா என்ற வார்த்தையை விட்டு விட்டு ஓதினார். குல்யா அய்யுஹல் காஃபிரூன் அஅபுது மா தஅபுதூன் என்று ஓதினார். லா அபுது என்று ஓதாமல் அஅபுது மா தஅபுதூன் இப்படி ஓதினால் என்ன பொருளாகும்? காவிரீன்களே, நீங்கள் வணங்குவதை நான் வணங்குவேன், நான் வணங்குவதை நீங்களும் வணங்குவீர்கள் என்று நேர் மாறாக அர்த்தத்தை கொடுக்கும். அப்பொழுது மீண்டும் நபிகளாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகார் சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையான இருக்கிற நேரத்தில் தொழுகையின் பக்கம் நெருங்க வேண்டாம். போதை இருக்கிற போது நீங்கள் தொழுகையின் பக்கம் நெருங்க வேண்டாம். ஹத்தா தஅலமு மா தகூலூன், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதை விளங்கிக் கொள்கிற வரையிலும் நீங்கள் தொழுகையின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று ஆயத்தை இறக்கிறான். இந்த ஆயத்தை இறங்கியதற்கு பிறகு அப்பொழுது குடித்தார்கள். எப்பொழுது? தொழுகையின் பக்கம் இந்த போதை இருக்கிற போது நெருங்க வேண்டாம் என்று சொன்ன உடனேயே தொழுகும் போது குடிக்க மாட்டார்கள். தொழுகை அல்லாத நேரத்தில் குடித்துக் கொள்வார்கள், தொழுகை வரும்பொழுது குடிக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் இஷாவுக்கு பிறகு குடிப்பார்கள், ஃபஜ்ரு தொழுகை நேரத்தின் போது அவர்களுக்கு தெளிந்து போய்விடும். ஃபஜ்ருக்கு பின்னால் குடிப்பார்கள், லுகருடைய நேரத்தில் தெளிந்து போய்விடும். இப்படி குடித்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு இந்த நேரத்திலே தான் மது மனிதனுக்கு என்ன செய்கிறது என்பதை அந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள். தொழுகையை தடுக்கிறது, தொழுகையில் தவறான முறையில் ஓத வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இந்த நிலைகளையெல்லாம் உணர்ந்து கொண்டதற்கு பிறகு ஒரு நாள் ஒரு விருந்து ஏற்பட்டது. அந்த விருந்தில் கலந்து கொண்டவர்கள் அப்பொழுது மது பரிமாறப்பட்டது. எல்லோரும் முடிந்ததற்கு பிறகு கடைசியை உட்கார்ந்து தன்னுடைய மூதாதையர்களை பற்றி, தங்களுடைய குடும்ப பாரம்பரியத்தை பற்றி சில கவிதைகளை சிலர் பாட ஆரம்பித்தார்கள். அதை கேட்டுவிட்டு இன்னொரு கூட்டத்தார் தங்களுடைய மூதாதையர்களை பற்றி பாட ஆரம்பித்தார்கள். இருவரும் இப்படி பாடிக்கொண்டிருக்க போது இருவருக்கும் போட்டி ஏற்பட்டு சண்டையே வந்துவிட்டது. அப்பொழுது சாப்பிட்டு கிடந்த அந்த எலும்பு ஒட்டகத்தினுடைய ஒரு எலும்பை எடுத்து மண்டையில் ஓங்கி ஒரு அறை கொடுத்து விட்டார். காயம் ஏற்பட்டு விட்டது. இதன் பிறகுதான் என்னென்ன தீமைகள் இந்த மதுவினால் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்டதற்கு பிறகு இனி இந்த மறு மதுவை நாம் விட்டொழித்து விட வேண்டும் என்றவர்களுக்கு எண்ணம் வந்தபோது அல்லாஹு தாலா ஒரேடியா மது ஹராம் என்று அல்லாஹு தாலா சொன்னான். இந்த வார்த்தைக்கு பிறகு மதுவை ஒரே அடியாக அவர்கள் விலக்கி கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்று வரலாறு சொல்கிறது, ஒவ்வொரு வீட்டிலும் பெரிய பீப்பாய் போன்று வைத்திருப்பார்கள்.
இந்த வசனம் இறங்கப்பட்ட உடனேயே, மது ஹராம் என்று சொல்லப்பட்ட உடனேயே அத்தனை பேர் வீதியிலே வந்து கொட்டினார்கள். வீதியெல்லாம் மது ஆறு ஓடியது என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மதுவை கொட்டி ஒரு சொட்டு கூட இந்த வார்த்தை கேட்ட உடனேயே அடுத்து ஒரு சொட்டு கூட தங்களுடைய தொண்டையில் இறங்காத அளவுக்கு அவர்கள் மதுவை நிறுத்தி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். எனவே மது விஷயத்தில் அல்லாஹ் தஆலா படிப்படியாக அதனுடைய தீமைகளை புரிய வைத்து அதை தடை சா தடை செய்தான் என்று பார்க்கிறோம். எனவே மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகள் மிக அதிகமாக இருக்கிறது. மது மாத்திரமல்ல, மதுவின் அடிப்படையில் கஞ்சா போன்ற பல நிலைகள், அதாவது போதையை உண்டு பண்ணக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மது அருந்துவது ஹராம் என்று சொன்னால் ஏதோ கள்ளு, சாராயம், இந்த இது போன்றவை தான் ஹராம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. போதையை உண்டு பண்ணக்கூடிய பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அது ஹராம் என்று நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகள் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அதை ஒரேடியாக விட்டொழித்து விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னால் சஹாபா பெருமக்கள் ஒரேடியாக விட்டொழித்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்ல ஒரு பாய். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸி துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.